வணக்கம் நண்பர்களே, உங்களை ஹைடெக் பிளானட் சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம் இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண் பார்வையை வந்து எப்படி மேம்படுத்துவது அப்படின்றத பற்றி நாம் இங்கே பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைங்க கூட கண் பார்வை ப்ராப்ளத்தோடு தான் நிறையா வராங்க. 1 வயசு 2 வயசுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளோட குழந்தைங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மொபைலு, கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, டிவி இதெல்லாம் வந்து இது இல்லாமல் வந்து இப்போ மனிதர்களே இதனுடைய யூஸ் இல்லாமல் மனிதர்களே இல்லை, அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் அப்படின்ற நிலையில தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப நம் கண்களுக்கு கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள்ன்றப்ப நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு வருது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம கண்களை வந்து போதிய பாதுகாப்போடு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹை ட்ராப்கள் வந்து கடைகளில் விற்கிறாங்க. ஆனால் அது வந்து நம்ம தொடர்ச்சியாக பயன்படுத்தணும் அப்படின்னா அதுவே வந்து சில கண்களுடைய பிரச்சனையை வந்து ஏற்படுத்திடும். ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து இயற்கையாக வந்து நம்ம எப்படி வந்து கண் பார்வையை வந்து கண்ணை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ராஸ்பெரி இலை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா ராஸ்பெரி இலையில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நாம் எப்படி வந்து இந்த இயற்கை மருந்தை தயாரித்து எப்படி நம்ம வந்து நம்மளோட கண்ணை வந்து பாதுகாக்கிறது அப்படின்றத வந்து பார்ப்போங்க. நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்த்துக்கணும்னா ராஸ்பெரி இலைகள் 4 ஸ்பூன், சரிங்களா? ஸ்பூன் அளவுக்கு நமக்கு தேவைப்படுது. ராஸ்பெரி இலைகள் 4 ஸ்பூன் தேவைப்படுது. அதே மாதிரி ரோஜா பூ இதழ்கள், ரோஸ் இருக்குல்ல, ரோஸ் அதனுடைய இதழ்கள் வந்து ஒரு கப்பு, சின்னதாக ஒரு கப்பு அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். ஒரு பூவோ இல்லை 2 பூ அந்த மாதிரி சொல்லி நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து ஒரு கப்பு எடுத்துக்கணும். ஸோ நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா என்னென்னா ராஸ்பெரி இலைகள் வேணும். அது வந்து ஒரு 4 ஸ்பூன் வர அளவுக்கு நமக்கு தேவை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோஸுடைய இதழ்கள் வேணும். ஒரு கப் ஒரு அந்த இதழ்கள் வந்து சும்மா சின்ன கப்பு, ஒரு கப் ஃபில் ஆகிற அளவுக்கு வந்து இதழ்கள் வேணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு 4 கப்பு. அதாவது என்னென்னா ஒரு கப்பு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரோஜாப்பூ இதழ்கள் அந்த கப்பில் ஒரு கப்புனா தண்ணி வந்து நம்ம 4 கப்பு யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அதை வந்து எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியை ஊற்றிட்டு அதை வந்து நல்லா கொதிக்கணும், கொதிக்க வைக்க வேணும். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஸ்பெரி இலைகள் மற்றும் ரோஸ் இதழ்களை போடணும். அதில் போட்டு நன்கு கொதிக்க வச்சு அதை இறக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கணும். எல்லாமே கொதிக்க வச்சதுக்கப்புறம் அதை இறக்கிட்டு குளிர் விட்டணும். அது வந்து ஹீட் இல்லாமல் பண்ணிவிட்டு வடிகட்டி நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? அதை வச்சதுக்கப்புறம் அது எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா, அந்த தயாரித்து வைத்துள்ள நீரை கொண்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்களை வந்து டெய்லியும் வாஷ் பண்ணணும், கழுவணும். சரிங்களா? இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு 3 மாதம் நம்ம வந்து டெய்லியும் வாஷ் பண்ணோம் அப்படின்னா, டெய்லியும் கண்ணை வந்து அந்த வாட்டர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து கண் பார்வையிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து அந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கி விடலாம். ஸோ இது போன்ற செய்திகளை அறிய ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் this channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.